அது ஒரு விவசாய கிராமம். அங்கு சுமார் இருநூறு குடும்பங்கள் வசித்து வந்தனர். அங்கு வசித்து வந்தவர்களின் வாழ்வாதாரம் விவசாயம்தான். அதில் மிக சிலரே சொந்தமாக அவர்களிடம் இருக்கும் சிறு நிலத்தில் விவசாயம் செய்தனர். மீதமுள்ள அனைவரும் அங்குள்ள பண்ணையார்கள் நிலத்தில்தான் வேலை பார்த்து அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். சிலர் சொந்தமாக அவர்கள் நிலத்தில் விவசாயம் செய்தாலும் விளைந்த அனைத்தையும் அந்த பண்ணையார்களிடம்தான் மிக குறைந்த விலைக்கு விற்க வேண்டிய நிலை. ஏனென்றால் ஏனென்றால் அந்த பண்ணையார்களை பகைத்து கொண்டு அந்த கிராமத்தில் யாராலும் வாழ முடியாது. அந்த கிராமத்தில் விவசாயி ஒருவர் வீட்டில் செவ்வாழை மரம் ஒன்று வளர்த்து வந்தார். அந்த வாழை மரத்தை அவருக்கு பெண் குழந்தை பிறந்த அதே நாளில் நட்டு வைத்தார். அதனால் அவருக்கு அந்த மரத்தின் மேல் அவ்வளவு அக்கறை. அவருடைய குழந்தைக்கு இணையாக அந்த மரத்தை பராமரித்து வந்தார். அவர் குழந்தைக்கும் அந்த மரத்தை பற்றியும் அதன் பலன்களை பற்றியும் தினமும் கதையாக சொல்லி வளர்த்ததால் அந்த பெண் குழந்தைக்கும் செவ்வாழை மரத்தின் மேல் மிகவும் அக்கறை. அந்த விவசாயி குழந்தைக்கு இரண்டு வயது ஆனது. வெகு நாட்களாக காத்திருந்ததற்கு பலனாக அந்த வாழை மரத்தில் வாழை குலை வர ஆரம்பித்தது. அந்த விவசாயியும் அவரது பெண் குழந்தையும் அந்த செவ்வாழை பழத்திற்காக ஆவலாக ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் அந்த கிராமத்தில் பண்ணையார் ஒருவர் வீட்டின் விசேஷம் ஒன்று வந்தது. அதே நாளில்தான் அந்த விவசாயி வீட்டில் இருந்த செவ்வாழை மரத்திலிருந்த வாழைக்காயும் பழமாகி சாப்பிடும் நிலையில் பார்ப்பதற்கு திவ்யமான காட்சியாக அந்த மரத்தில் இருந்தது. விவசாயி அவர் மகளும் அந்த செவ்வாழையை பார்த்து ஆர்வமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இத்தனை நாள் காத்திருந்ததற்கு இந்த வாழைப்பழத்தை இன்று சுவைக்கப் போகின்றோம் என்று அந்த விவசாயி மகள் சொல்ல, விவசாயி அதற்கு, ஆமாம் செல்லமே, நம் போல் ஏழை விவசாய குடும்பத்திற்கு இது போன்ற சந்தோஷம்தான் மனநிறைவை தரும் என்று கவலை கலந்த சந்தோஷ குரலில் சொன்னார். ஆனால் அந்த சந்தோஷம் கூட அவர்களுக்கு வெகு நேரம் நிலைக்கவில்லை. அன்றென்னவோ அந்த கிராமத்தில் எங்கும் செவ்வாழை எந்த சந்தையிலும் கிடைக்கவில்லை. அதனால் பண்ணையாரோ அவருடைய பணியாட்களிடம், இங்கு இல்லையென்றால் என்ன, பக்கத்து கிராமம் இல்லை, அங்குள்ள சந்தையில் இருந்தால் வாங்கி வாருங்கள். செவ்வாழை இன்றைய விசேஷ பூஜைக்கு வேண்டும் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்க ஏன் இதை இன்னும் வாங்காமல் விட்டீர்கள் என்று அந்த பணியாளர்களை கடிந்து பேசினார். அப்புறம் அந்த பணியாளர்கள் மிக பயத்துடன் செவ்வாழையை தேடி அலைந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் ஒருவர் கண்ணில் அந்த விவசாயி வீட்டில் இருந்த செவ்வாழை குலை பட்டது. உடனே அவர்கள் அந்த வீட்டின் உள்ளே நுழைந்து மிகவும் அதிகார தோரணையில், பண்ணையார் இந்த மரத்தை வெட்டி வர சொன்னார், அவர் வீட்டு விசேஷத்திற்காக என்று கூற அந்த விவசாயிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அந்த பணியாளர்களிடம் விவசாயி, ஐயா, நான் ரொம்ப நாளாக இந்த மரத்தை பராமரித்து வளர்த்து வருகிறேன். அது மட்டும் இல்லை, இந்த மரத்தின் மேல் என் பெண் உயிரையே வைத்துள்ளார். ஆகையால் நீங்கள் வேறு இடத்தில் முயற்சி செய்து பாருங்களேன் என்று கெஞ்சி கேட்டார். ஆனால் பணியாளர்கள் செவிசாய்க்க தயாராக இல்லை. பண்ணையார் பழத்தை கேட்க இந்த பணியாளர்களோ மரத்தை வெட்டி வர சொன்னதாக சொல்லி அந்த மரத்தை வெட்ட ஆரம்பித்தனர். அப்புறம் வேறு வழி இல்லாமல் அந்த விவசாயி, ஐயா, அந்த மரத்தில் உள்ள செவ்வாழை குலை மட்டுமாவது எங்களிடம் கொடுத்து விடுங்கள். என் மகள் மிகவும் ஆர்வமாக அந்த பழத்தை சாப்பிட காத்து கொண்டிருக்கிறாள். இல்லைனா ஒரு பழமாவது அவளுக்கு கொடுங்கள் என்று சொல்ல அந்த பணியாளர்களோ முடியாது முடியாது என்று ஆணவத்துடன் பதில் சொல்லிவிட்டு மரத்தை வெட்ட ஆரம்பித்தனர். விவசாயினால் ஏதும் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அந்த பண்ணையாரை பகைத்து கொண்டு அங்கு வாழ முடியாது. விவசாயியும் அவரது மகளும் அந்த மரத்தை வெட்டி சென்றதை பார்த்து அழுது கொண்டிருந்தார்கள். பிறகு விவசாயி அவரது மகளிடம், சரி, நாம் அழுது மட்டும் என்ன ஆகப் போகிறது? ஏழை விவசாயிகளின் ஆசை என்றும் கனவுதான் என்று சலிப்புடன் சொல்லிவிட்டு மகளை ஆறுதல் படுத்தினார்.